தன்னலமற்றது தாயின் நெஞ்சம்
அன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மையடைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ. மண்ணுயிர் காப்பவர் மாந்தரை தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாண்டவ தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தரை தெய்வம்.
அன்னைய பிதாவ முன்னறி தெய்வம். தாயின் சிறந்த கோவிலமில்லை, தந்த சொல்விக்க மந்திரமில்லை.
பொறுமையை பிறந்த பூமியை உண்டி பூமியை மிஞ்சும் தாய்மனம்.
பொறுமைய சிறந்த பூமியம் உண்டி, பூமியம் மிஞ்சும் தாய்மனம் உண்டி.
பொறுமையை பிறந்த பூமியை உண்டி பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டி. கோவிலும் உண்டி குடும்பத்தில் உண்டி,
கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவிலும் உண்டி குடும்பத்தில் உண்டி, தன்னுடைய தாயும் கடவுளும் உண்டி.
தாயின் சிறந்த கோவிலமில்லை, தந்த சொல்விக்க மந்திரமில்லை.
அப்பா, உங்கள் ஒரே மகன், ஆசை மகன், அன்பு மகன், என் இளவரசரை வாழ்த்துங்கள் அப்பா.
நீ சீக்கிரமாய் செத்து விடுவாய்.
டேய்,
அப்பா,
ஒரு காலம் ஒடிச்சிடுவேன்.
நீ சீக்கிரமாய் ஓடி விடுவாய்.
யாரு கூட?
டேய், பிச்சு போடுவேன் பிச்சு.
ரெடியாக
வந்துட்டேன்.
ஆகட்டும்டா.
டேய், என்னப்பா பண்ண?
என்ன
அவர்கள் ஆடிட்டு பரதநாட்டியம்.
பரதநாட்டியம்.
அவங்க ரெண்டு பேரும் ஆடிட்டு அவங்க அப்பா பரதநாட்டியம்.
டேய், இங்க பரதநாட்டியம் வராத நாட்டியம் தேவையில்லை.
அப்படியா?
வந்தவர்கள் வாயசிக்கவில்லை.
வாயா
வாய் அசைக்கலைன்னா ஒரு 5 ரூபாய்க்கு பட்டாணி தூக்கி வாயில போடு, அப்படியே சூப்பரா.
டேய், அறிவு கெட்டவனே. டேய், ஆடல் பாடல் அபிநயம் இம்மூன்று சிறப்பா இருக்கணும்.
நீங்க வந்துக்கிறீங்க, எங்க திட்டானுங்கிற தெரியுமா?
எங்கிருந்து இட்டாந்துக்கிறடா?
மகாராஷ்டிரால திட்டானுங்கிற.
என்னது மகாராஷ்டிரா இருந்தா?
ஆமாங்க. வந்தா பாரு,
ஆமாண்டா.
ஏய், மகாராஷ்டிரா எந்தடா?
யாருக்கு தெரியும் அதெல்லாம்?
யாரு தெரியாது, மகாராஷ்டிரா மட்டும்தான்.
சொல்லலாம், அதெல்லாம் ஆராய கூடாது. ஐயா சும்மா கலர் கலர், அப்படியேப்பட்ட கலர்.
என்ன அப்படியா?
சுண்டி விட்டா ரத்தம் வரும், மாறி பாரு.
அடே, அப்படியா?
ஓ மாதா
ஆகட்டே. டேய் டேய் டேய்,
மச்சான் மகாராஷ்டிரான்னு சொன்னல, அதான் மச்சான் பிரிச்சுல போய் மோதிக்கிறேன்.
ஆமாண்டா,
மன்னா என்ன வாழ்த்துக்கள் மன்னா.
வாழ்க வாழ்க.
மகாராணி அம்மா என்ன வாழ்த்துக்கள்.
நீ வாழ்க, உன் கலை வாழ்க.
வணக்கம் இளவரசரே.
நீடோடி வாழ வேண்டும்.
இளவரசி அம்மா என்ன வாழ்த்துங்க.
வாழ்க வளமுடன்.
தளபதியாரே என்ன வாழ்த்துங்க.
பயனுள்ள வாழ்வு பற்றி சிறப்போடு வாழ வேண்டும்.
வணக்கம் தாத்தா.
ஓடி கோத்தா, யாரு பார்த்தா? நான் சரியாத்த ஊழிக்கிற அந்த மாதிரி தாத்தாட்டா
யோ நடந்து காட்டு, நடந்து காட்டியா?
அடி போட முடியாது.
வணக்கம் அண்ணா.
I love you தங்கச்சி.
இந்த அறிவு கெட்டவனே, எவ்வளவு அழகா அண்ணான்னு கூப்பிட்டா என்ன I love you அப்படியே இருக்குது. என்னடா எப்பாடி?
அவள் யார்?
யார்?
என் தங்க ஊசி.
டேய், நான் பித்தளை குச்சி தங்கச்சி.
தங்கச்சி தட்டி பார்த்து கொட்டாய்.
அண்ணா
கூட்டி கொடுத்த
கம்னரா உக்கால ஓய
ஆடவன் உந்தன் பாட்டே வச்சு
சூத்தமணி நீ கம்னரா எங்களுக்கு தெரியும். வராரு இளையராஜா, இப்பதான் ஏற்கிறாரு வந்து பாரு.
தங்கச்சி உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அண்ணா எதற்காக அண்ணா?
தங்கச்சி டோலாப்பூரிலிருந்து காளியா வந்திருக்கிறார்.
அண்ணா
ஆமா, காளியா வந்திருக்கிறார், குண்டு நாட்டி வந்திருக்கிறார்கள், சுக்கி வந்திருக்கிறார், டோலு நண்பன் போலு வந்திருக்கிறார்.
அது அந்த மூஞ்சி எதுக்கு தான் சேர்த்துக்கினே தெரியல.
டேய், என்னடா என்னுடைய கணவர் அப்படி சொல்றேன்? அவர் முகத்துக்கு என்னடா ஓட்ட?
அது எல்லாமே ஓட்டத்தாமா. எதாப்பா ஒரு ஒப்பிக்கிட்டு வந்துக்கிறோம்.
பாப்பா நீ முதல்ல வந்தியா ஒண்ணுத்தையுமே காட்டாத போட்டியா, இப்ப மூணு காட்டு.
என்னத்த அப்படி என்ன முயற்சியா?
ஆடல் பாடல் உடல் உடல் தெரியாதா?
அதே நாங்கள் உடனோட தெரியாதே.
ஐயோ இதுதான் ஆடு, இதுதான் பாடு.
ஆட்டை
இதுதான் லோட். என்னடா அது
அப்படி
என்னடா வாயா?
மச்சான் ஏ ஆசை மச்சான்,
எப்பதான் வருவீங்க?
உள்ளோ
லலலலலா.
மச்சான் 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 மச்சான்.
ஏ மச்சான் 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 ஆத்த மச்சானே, அழகு சில உண்மையில தானே சமைச்சேனே. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாழுது. நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தா, நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தா, மஞ்சத்தில் வாடுறேன். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுர வாழுது.